அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. லக்னம் 1 மேஷம் லக்னத்தில் சனி இருந்தால் வாழ்க்கையில் தொடக்கம் கடுமையாக இருக்கும். ஒருமுறை நீண்ட உழைப்பால் வெற்றி பெறுவர். சாதாரண வாழ்க்கை சவால்கள் அதிகம் ஏற்படும். லக்னம் 2 ரிஷபம் லக்னத்தில் சனி இருந்தால் குடும்பமான தொடர்பை பாதிக்கும். பணங்களில் கட்டுப்பாடு தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். லக்னம் 3 மிதுனம் லக்னத்தில் சனி இருந்தால் இன்ட்லி புகழும் விருப்ப விளைவுகள் கலக்கும். உறவு சிக்கல்கள் ஏற்படும். லக்னம் 4 கடகம் லக்னத்தில் சனி இருந்தால் குடும்பம் மற்றும் மக்களின் நலனுக்கு கவனம். அழுத்தங்கள் அதிகரிக்கும். லக்னம் 5 சிம்மம் லக்னத்தில் சனி இருந்தால் அதிகாரம் பற்றிய சிக்கல்கள் போதுமானதாக இருக்கும். உழைப்பு பலம் தரும். லக்னம் 6 கன்னி லக்னத்தில் சனி இருந்தால் தொழில் நெறி நல்லது. ஆரோக்கியம் குறைவுகள் ஏற்படலாம். லக்னம் 7 துலாம் லக்னத்தில் சனி இருந்தால் குடும்ப ஒருமைத்து தன்மை தேவை. உறவுகள் சிக்கல்கள். லக்னம் 8 விருச்சிகம் லக்னத்தில் சனி இருந்தால் ஆழமான சிந்தனை மற்றும் புரிதல் வரும். மன அழுத்தம். லக்னம் 9 தனுசு லக்னத்தில் சனி இருந்தால் சாதனை மற்றும் உயர்வு வசதி. கல்வி நல்லது. லக்னம் 10 மகரம் லக்னத்தில் சனி இருந்தால் பொறுப்பு அதிகம். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். லக்னம் 11 கும்பம் லக்னத்தில் சனி இருந்தால் நண்பர்கள் வாழ்க்கையில் முக்கியம். மாற்றங்கள் பல. லக்னம் 12 மீனம் லக்னத்தில் சனி இருந்தால் ஆன்மீக பயணங்கள் மேம்படும். சிக்கல்கள் சமாளிக்கப்படும்.